அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு 80 வருடம் ஆபத்தான சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த கிரகணத்தின் போது மீனராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். ஏனென்றால் ஜென்ம ராசியின் ராகு நிலை கொண்டிருக்கும் போது புரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த சந்திர கிரகணமானது நடைபெறுகிறது. மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலான பாதிப்பு மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அப்படி இந்த கிரகண தோஷங்களாலும் கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் வீட்டில் உள்ள சில எளிய பொருட்கள் மூலமாக நிவர்த்தி செய்வதற்கான யோகமும் உண்டு. எளிய பரிகாரங்களை வீட்டில் உள்ள தண்ணீர் மற்றும் துளசி அல்லது தர்ப்பை என்று சொல்லக்கூடிய கோரை பொருட்களை பயன்படுத்துவதாலும் வெள்ளை நிறம் கொண்ட உப்பு மற்றும் 1 ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தி இந்த எளிய பரிகாரத்தை மேற்கொண்டால் நிச்சயமாக கிரகண தோஷங்களும் பாதிப்புகளும் பெரிய அளவில் கட்டுக்குள் வருவதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும் மீனராசிக்காரர்களுக்கு. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவின் பழிவாங்கல் நிகழ்வாக தான் இந்த சந்திர கிரகணம் பார்க்கப்படுகிறது. அதே போன்று கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக சூரிய கிரகணம் பார்க்கப்படுகிறதுங்க. பொதுவாக ஒரு ஆண்டிற்கு 1 அல்லது 2 சூரிய கிரகணம் சந்திர கிரகணமானது நடைபெறும். அந்த கிரகணத்தின் போது எதிர்பாராத எதிர்மறையான சிந்தனைகளும் எண்ணங்களும் வலுப்பெறுவதால் சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே அது போன்ற சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும் என்றால் சில எளிய பரிகாரங்களையும் நேர்மறையான எண்ணங்களை மனதில் விதைப்பதாலும் தவிர்க்க முடியும். அதிலும் குறிப்பாக மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் மார்ச் மாதத்தில் 25ஆம் தேதி முதல் சந்திர கிரகணம் நடைபெற்றது. தற்போது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி காலை 6:11 மணிக்கு துவங்கி காலை 10:17 மணிக்கு நிவர்த்தி அடைகிறது. சுமார் 4 மணி நேரம் 6 நிமிடம் நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தின் போது நிச்சயமாக பல்வேறு வகையான நிகழ்வுகளை கடைபிடித்தால் மட்டும்தான் கிரகண பாதிப்புகளையும் கிரகண தோஷங்களையும் விலக்கி நன்மை நிறைவாக பெறுவதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த சந்திர கிரகணமானது மிக வலுவாக 80 வருட பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த கிரகணத்தின் போது அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் சரியாக முறையாக இந்த கிரகணத்தை பயன்படுத்தினால் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. பொதுவாக கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக சூரிய கிரகணம் அமைகிறதுங்க. சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய 3 கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது படுவதால் ஏற்படுவது சூரிய கிரகணம். அதே போன்று ராகுவின் பழிவாங்கல் நிகழ்வாக சந்திர கிரகணம் பார்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது சூரியன், பூமி, சந்திரன் என மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியினுடைய நிழல் சந்திரனின் மீது பதிவது சந்திர கிரகணமாக பார்க்கப்படுகிறது. சுமார் 4 மணி நேரம் இந்த கிரகணமானது நீடிக்கிறதுங்க. இந்த கிரகணத்தின் போது அதிக கவனம் நிச்சயமாக தேவை. ஜோதிடத்தின் படி மட்டுமல்ல, ஆன்மீகத்தின் படி மட்டுமல்ல, விஞ்ஞானத்தின்படியும் அறிவியல் ரீதியாகவும் கிரகணத்தினால் சில பாதிப்புகள் கதிர்வீச்சுகளால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த வேளையில் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டிய நிகழ்வாக பார்க்கப்படுவது கிரகணம் நடைபெறும் போது உணவு உண்பதையோ அல்லது உணவு சமைப்பது, காய்கறிகளை நறுக்குவது போன்ற பழக்கங்களை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். உணவு உண்பது கிரகணம் துவங்குவதற்கு முன்னதாக செய்யலாம். அதே போன்று சமைப்பதையும் கிரகணம் துவங்குவதற்கு முன்னதாக செய்துவிடலாம். கிரகணத்தின் போது பயணங்களை மேற்கொள்வதையும் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். தவிர்க்க முடியாத பயணங்களை மேற்கொண்டால் கிரகண பாதிப்புகளை குறைக்கக்கூடிய தர்ப்பை மற்றும் துளசி போன்றவற்றை உடன் எடுத்து செல்லலாம். இதனால் சில பாதிப்புகள் கட்டுக்குள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே போன்று எதிர்மறையான சிந்தனைகள் இந்த கிரகணம் நடைபெறும் போது அதீதமாக தலை தூக்குங்க. எனவே எதிர்மறையான சிந்தனைகளை கட்டுப்படுத்துவதில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது மிக முக்கியமான ஒன்றாக மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே கிரகணம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் மனதில் எதிர்மறையான சிந்தனைகளையோ கருத்துக்களையோ எண்ண வேண்டாம். அவை பல மடங்கு வலுப்பெற்று உங்களுடைய வாழ்வில் பல சிரமங்களை ஏற்படுத்தும். எனவே அமைதியாகவும் வீட்டிலேயே அல்லது இருக்கக்கூடிய இடத்தில் வீண் வாக்குவாதங்களை மேற்கொள்ளாமல் அமைதியாக கடைபிடித்தாலே பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதேபோன்று கிரகணத்தின் போது மிக முக்கியமாக கர்ப்பிணிகள் வெளியே வருவதை நிச்சயமாக தவிர்த்திட வேண்டும். இந்த கதிர்வீச்சுகளால் சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே கர்ப்பிணிகள் முற்றிலுமாக கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் வெளியே வருவதை தவிர்ப்பது நல்லது. இது மட்டுமல்லாது கிரகண தோஷங்கள் சூழ்வதற்கான வாய்ப்பும் உண்டு. அவற்றை எப்படி நிவர்த்தி செய்வது என்றால் வீட்டில் உள்ள சில எளிய பொருட்களை வைத்து இதற்கான பரிகாரங்களை மேற்கொள்ளலாங்க. வீட்டில் உள்ள தண்ணீர், உணவுப் பொருட்கள் போன்றவற்றில் கிரகண தோஷ பாதிப்புகளை குறைக்கக்கூடிய துளசி அல்லது தர்ப்பை என்று சொல்லக்கூடிய கோரை பொருட்களை போட்டு வைப்பதன் மூலம் கிரகணங்களால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான பாதிப்புகளும் எண்ணங்களும் கட்டுக்குள் வரும். இந்த வேளையில் முழுமையாக ஆன்மீகமோ அல்லது உங்களுடைய மனதில் எதிர்காலத்தில் என்ன சிறப்பாக அமைய வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அதை பற்றி எண்ணிக்கொள்ளலாம். எதிர்மறையானவற்றை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது முதன்மையான கடமையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த மாதிரி துளசி அல்லது தர்ப்பையை உங்களுடைய பொருட்களில் பயன்படுத்துவதால் கிரகண தோஷ பாதிப்புகளும் பெரிய அளவில் கட்டுக்குள் வருவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். கிரகணம் நிவர்த்தி அடைந்ததற்கு பிறகு நிச்சயமாக வெள்ளை நிறம் கொண்ட பொருட்களை தானமாக வழங்க வேண்டும். வீட்டில் உள்ள உப்பு போன்ற பொருட்களை தானமாக வழங்குவதால் நல்ல நன்மை நிறைவாக கிடைக்கும். உதாரணமாக ஒரு துணியில் 1 ரூபாய் நாணயத்தையும் உப்பையும் வைத்து மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அப்படி கொடுப்பதால் பெரிய அளவில் நன்மையும் 100 மடங்கு புண்ணியமும் உங்களுடைய வாழ்வில் நிறைவாக வருவதற்கான யோகம் உருவாகும். அதோடு இந்த வேளையில் அரிசி மற்றும் சமைத்து வைத்த உணவு, நல்லெண்ணெயில் சமைத்த உணவுகளையும் தானமாக வழங்கும் போது மிக பெரிய அளவில் நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இது போன்ற சில எளிய பரிகாரங்களை மேற்கொண்டாலே இந்த தருணத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு பல சிரமங்கள் விலகும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக இருப்பதால் இந்த எளிய பரிகாரங்களை மேற்கொண்டாலே நன்மை நிறைவாக அமைவதற்கான யோகம் உண்டு. கிரகணம் முடிந்து கிரகணம் நிறைவேற்றதற்கு பிறகு அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது அடுத்த நாள் அதிகாலையிலே குளித்துவிட்டு அதிகாலையிலே எழுந்து ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் கிரக நிலைகளால் ஏற்பட்டக்கூடிய கிரகண தோஷங்களும் முற்றிலுமாக விலகும். பல்வேறு வகையான கிரகண தோஷங்கள் விலகி வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைவாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் ராகு ஜென்ம ராசியிலும் கேது சப்தமத்தில் கலஸ்தரஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை தடை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவாக இருப்பதால் சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல சிக்கல்களை தவிர்த்து நன்மையை நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த சந்திர கிரகணத்தின் போது மிகவும் வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திர கிரகணத்தின் போது எளிய பரிகாரங்களை மேற்கொண்டால் பல வகையிலான நன்மைகள் கிடைக்கும். அதைவிட எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களை மேற்கொள்வதாலும் அதிக நன்மை உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும் சந்திர கிரகணமும் இதை உறுதிப்படுத்துகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.